நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் பிரபஞ்சத்திடம் நேராகவே யாருடைய உதவியும் இல்லாமல் தெரியப்படுத்தி இறைவன் அருளால் மிக விரைவாக பெறுவதற்கான வழிமுறைகளை பற்றிய காணொளி தான் இன்றைய காணொளி. உங்களுடைய வேண்டுதலானது மிக விரைவாக உங்களுக்கு நடந்தேறவும், நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள் அனைத்தும் உடனுக்குடன் உங்களுக்கு நடந்து உங்களுடைய வாழ்வில் ஒளி பெறவும் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் தினமும் அதிகாலை 5 மணிக்கு எழுந்து சுத்தமாக குளித்து முடித்த பிறகு பூஜை அறையில் மண் விளக்கில் சுத்தமான பசு நெய் ஊற்றி திருவிளக்கேற்றி வைத்து அதன் முன் தரையில் ஒரு சிறிய விரிப்பு, அது சிறிய பாயாக இருந்தாலும் அதாவது சுத்தமான பாயாக இருக்க வேண்டும், அல்லது தர்பைப்புல் பாயாக இருந்தாலும் அல்லது தூய்மையான வெண்ணிற துணியாக இருந்தாலும் பரவாயில்லை, அதன் மேல் அமர்ந்து கொண்டு கண்களை நன்றாக மூடி உங்களுடைய படைத்த இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் முதலில் நன்றி சொல்ல வேண்டும். நன்றி சொன்ன பிறகு கண்களை திறக்காமலேயே உங்களுடைய நியாயமான தேவை என்னவோ அதை உங்களுடைய ஆழ் மனதில் நன்றாக நினைவுபடுத்தி கொண்டு சிறிது நேரம் அமைதி காத்து இருக்க வேண்டும். பின்னர் கண்களை திறந்து நீங்கள் ஏற்றி வைத்த தீபத்தின் சுடர் விட்டு கொண்டிருக்கும் தீபத்தின் ஒளியை மட்டும் உற்று நோக்கி ஆழ் மனதில் பதிவுகளை கண்கள் வழியாக உங்களுடைய தீபத்தின் ஒளிக்குள் செலுத்த வேண்டும். அதாவது உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை கண்கள் வழியாக தீப ஒளிக்குள் செலுத்த வேண்டும். குறைந்தது 5 நிமிடங்கள் உங்களுடைய பார்வையானது, குறைந்தது 5 நிமிடங்களாவது உங்களுடைய பார்வையானது தீபத்தோடு கலந்து விடும்படி செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் செய்வது தொடர்ந்து 3 நாட்கள் செய்யும் பொழுது நீங்கள் வேண்டிய ஒரு செயலானது நடக்கும். ஒரே நேரத்தில் பலவித வேண்டுதல்களை எக்காரணம் கொண்டும் கூடாது. ஒரே நேரத்தில் பலவிதமான செயல்கள் நிறைவேற வேண்டும் என்று கோரிக்கைகள் வைக்கக்கூடாது. ஒரு விஷயத்திற்காக 3 நாட்கள் நீங்கள் இவ்வாறு செய்ய வேண்டும். எனவே ஒவ்வொன்றாக முடிந்த பிறகு அடுத்த அடுத்த வேண்டுதல்களை நீங்கள் செய்யலாம். பல